சோகத்தை ஜீவிக்க மனமார்ந்த அன்போட 3:15க்கு உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி அமாவாசை. என்ன அமாவாசையெல்லாம் எனக்கு தெரியாது. ஆக மொத்தம் அமாவாசை அது மட்டும் தெரியும். 19/11/2025 புதன்கிழமை. ஓ, என் பாட்டு கெசப்பாட்டு. வணக்கம். ஸோ இன்றைக்கி ஜீவி வீட்டு கிச்சனில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தா, இப்போ தான் மணி 3:15. நான் இப்போ தான் சமைக்கலாமா வேண்டாமா, ஏதாவது ஒப்பேத்திடலாமான்னு பார்த்தேன். வேண்டாம் வேண்டாம் சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பு சாதத்தை மட்டும் இது பண்ணிட்டு போயிட்டேன். இங்கே பாருங்கள், கம்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். 8 மணி நேரம் ஊறணும். நைட்டு வடிகட்டிட்டு வச்சிங்கன்னா காலையில் முளைப்பு வந்துடும். ஆனால் காலையில் அதை கிண்டுறதுக்கு கம்பல்சரி 25 மினிட்ஸாவது ஆகும். அந்த கம்பு எவ்வளோ அப்படின்னா, இந்த டம்ளர் தான் எங்களுக்கு வந்து சாப்பாட்டு டம்ளர். இந்த டம்ளர் தான் எங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே இதுதான். இதில் வந்து கம்பு 3 டம்ளர் போட்டோன்னா 2 நாளைக்கு வரும். ஒரு நேரத்துக்கு ஒரு நேரத்துக்கு. நான் அவனும் பழைய சோறு குடிப்பான், நானும் வந்து கம்பு சாதம்னா நல்லா சாப்பிடுவேன். ஸோ அதனால் அதில் 3 டம்ளர் போட்டோம்னா அந்த பாக்ஸ் ஃபுல்லாக வரும். சுட சுட சாம்பார் இருந்தாலும் போட்டு சாப்பிட்டுக்குவேன். அடுத்த நாள் தண்ணி ஊற்றி வச்சு, அன்றைக்கி நைட்டே தண்ணி ஊற்றி வச்சு அடுத்த நாளுக்கு 2 நாளைக்கு யூஸ் ஆகிக்கும். அது சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்த நாள் தயிரோட வெறும் வயிற்றுல சாப்பிடுவோம். வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிட்டதே கிடையாது. அது சாப்பிடும்போதும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் ஊற வச்சாச்சு. கம்பு ஒரு ரொட்டீன் ஆகிடுச்சு. பட் எல்லாம் அரைச்சி கொடுத்த மாவு அங்கே இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு கம்போட டேஸ்ட்டு பிடிச்சிருக்கிறதுனால நாங்கள் அங்கே வச்சுருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், ஆவி பறக்குதா? ஏன்னா இப்போ தான் வடிச்சு விட்டு எடுத்தேன். இப்போ சுட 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 சாதம். அதுக்கப்புறம் இது வந்து சேப்பங்கிழங்கு. தண்ணி எதுவும் கொதிக்க வைக்கல, ஏன்னா இரும்பல் சளியெல்லாம் நல்லா ஆயிடுச்சுன்றதுனால தண்ணி எதுவும் பெருசாக கொதிக்க வைக்கல. தேவைப்பட்டால் நான் வந்து கொண்டு வருவேன். பட் அதை டெய்லி ஒரு டம்ளர் குடிக்கிறது ரொம்ப நல்லது தான். சிம்மில் இன்னும் போயிட்டு தான் இருக்குது. On the way going process. அதுக்கப்புறமேட்டு இந்த அப்பளமெல்லாம் வந்து ஜவ்வரிசி அப்பளம், இது என்னோடய ஃபேவரட். ஸோ அதனால் வெறும் ஜவ்வரிசியை மட்டும் இந்த மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. பருப்பொடி போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குது. அந்த சூட்டோடு இது பண்ணால். ரசம் இருந்த குழம்பெல்லாம் வச்சு, ஐ மீன் இருந்த காயை வச்சு நான் உப்பேற்றிட்டேன். அன்னைக்கு வாங்கின எல்லாம் சூடாக தான் இருக்குது. வெண்டைக்காய் சாம்பார் பருப்பில் போட்டு, அவ்வளோதாங்க. இன்னைக்கு ஜீவி கிச்சனில் அவ்வளோதான்.
ஆனால் எல்லாம் சூடாக இருக்குது. நாங்கள் வந்து காலையில் அவன் எந்திரிச்ச உடனே காலையில் சமைக்க மாட்டோம். ஏன்னா நானும் வீட்டில் இருக்கிறதுனால டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு ஒரு 3 o'clock ஆகிடுது. அதுக்கப்புறம் மார்னிங் 10, 11 எப்படி வேணால் எந்திரிக்கிறேன். இன்றைக்கெல்லாம் 11 தான் எந்திரிச்சேன், என்னன்னே தெரில. நைட் ஸ்லீப் ரொம்ப லேட் ஆகுது. ஓகே, மாற்றிக்கணும், அந்த ஷெட்யூலை மாற்றிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் போயிட்டு எந்திரிச்ச உடனே அந்த கம்பு சோறு இருந்ததுனால ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு நான் ஓடிட்டேன். இவனும் குடிச்சிட்டான். இவனுக்கு அப்புறம் அது இல்லாமல் ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுருப்பான், அதையும் அடித்து குடிச்சுக்குவான். அதனால சாதம் வந்து மத்தியானம் நாங்கள் சூடாக சாப்பிட்ணுங்கிறதுக்காக சூடாக வச்சுருவோம். அவ்வளோதான். மத்தியானம் நைட் என்னன்றது எனக்கு தெரியாது. சம்டைம்ஸ் அப்படியே விட்டாலும் விட்டுருவேன். இல்லை சப்பாத்தி கிப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படின்னாலும் அதுக்கும் எங்கள் அம்மா ப்ரிப்பேர்டாக மாவு கொடுத்துருக்காங்க. எண்ணெயெல்லாம் தீர்ந்து போச்சு. எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெயில் சமைச்சிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் வரும். தேங்காய் எண்ணெய் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நான் மேக்ஸிமம் இந்த மாதிரி ரோஸ்ட்டுஸ்க்கெல்லாம் தேங்காய் எண்ணெய், ப்ரானுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் தான் இது பண்ணுவேன். தேங்காய் எண்ணெய் லோ கொலஸ்ட்ராலும் கூட. ஸோ அதனால் இது யாரும் சொல்ல மாட்டாங்க, பட் தேங்காய் எண்ணெய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ஆல்ரெடி நிறைய கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால இங்கே பாருங்கள், எத்துலூண்டு எண்ணெய் ஊற்றி இத்துலூண்டு எண்ணெயில் தான் நான் வந்து இவ்வளோ அப்பளமும் பொரித்தேன். ஸோ அதில் அப்போ ஆயிலே இருக்காதான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக இருக்கும். அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிடணும். ஸோ என்ன சொல்கிறது, ஸ்வீட்ஸு, காரம், சால்ட்டு இனிமேல் எல்லாம் கம்மி பண்ணிக்கணும். ஸோ இவ்வளோதாங்க. நம்மளோட ஹெல்த் முக்கியங்கும் போது சில விஷயம் நம்ம வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் மெனக்கெட்டுட்டு தான் ஆகணும். நானும் இந்த பருப்பு உருண்டை குழம்பு வைக்கலான்னு பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது. ஊருக்கு போனாலாவது அட்லீஸ்ட் கேட்டு வாங்கி திங்கணும். சரிங்க, இன்றைக்கி டே சமையல் என்னன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோதான், இப்படி தான் போகுது. நாளைக்கு என்னன்றதை நாளைக்கு பார்ப்போம். எனக்கும் சேர்த்து நீங்களே சாமி கும்பிடுங்க. பாய். அமாவாசை தினத்தன்னைக்கு நம்ம முன்னோர்களுக்கு படையல் போடுறதா ஒரு ஐதீகம். செத்தவங்களை நினச்சி அன்னைக்காவது நினச்சி, மற்ற நாள்லாம் நினைக்கிற பசங்களும் இருக்காங்க, நினைக்காத பசங்களும் இருக்கிறாங்க. அட்லீஸ்ட் அன்னைக்குன்னு இது பண்ணுறதுக்காக ஒரு ப்ரே பண்ணுவாங்க. அந்த ப்ரேவை எனக்காக சேர்த்து நீங்களும் பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கணும் அப்படின்னுட்டு. ஓகேங்க, பாய். இன்னொருத்தர் யாரும் கேட்டிருந்தாங்க ஆலியா மானசாவை பற்றி வீடியோ போடுங்கன்ட்டு. என்னை பற்றின சேனல், என்னை பற்றி மட்டும்தான் வரும், என் குடும்பத்தை பற்றி கூட வராது. ஸோ இது என்னோடய சேனல், எனக்கான சேனல், எனக்கு என்ன தோணுதோ அதை பேசுகிறதுக்கு மட்டும்தான் என் சேனல். ஸோ அதுக்கான ரசிகர்களை மட்டும்தான் நான் கேட்குறேன். ஸோ கேள்வி கேட்குறது என்னை பற்றி கேளுங்க, நான் சொல்வேன். மற்றவங்கள பற்றி கண்டிப்பாக சொல்ல மாட்டேன், தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டேன். அது எனக்கு தேவையில்லாத விஷயம். அவங்க சேனல் இருக்குது, அவங்க போய் சொல்லலாம். நம்மக்கிட்ட ஒரு நல்லா பேசுகிறாங்க அப்படின்னா நம்ம அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாது எந்த விஷயத்துலையுமே. ஒருத்தவங்க நல்லா பழகுறாங்க அப்படிங்கும்போது அது அவங்களோட இயல்பு, அதுக்காக நம்ம அட்வான்டேஜ் எடுக்கிறது நம்மளோட முட்டாள்தனம். Okay, bye, love you.
நம்ம லிமிட் என்னவோ நம்மளுக்குள்ளே இருந்துக்கிட்டோம்னா அது என்றைக்குமே அந்த பந்தம் நீடிச்சு இருக்கும். இல்லை கொஞ்சம் அட்வான்டேஜாக போகலாம் அப்படின்னா அந்த பந்தம் எங்கேயுமே எதுலேயுமே எப்பயுமே நீடிக்காது. That is my own opinion. நம்மக்கிட்ட ஒரு ஒரு ஸ்டெப் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்டெப்போடு நம்ம நின்றுடணும். ஹாய் பாய், அவ்வளோதான். அதனால தான் நான் வந்து போடுறது. 5 வருஷத்துக்கு அப்புறம் நான் இன்றைக்கி பார்க்குறேன். பட் அவங்க ஞாபகம் வச்சுருக்காங்களா இல்லையான்றது அவங்க பேசினா மட்டும்தான் நான் பேசுவேன். இல்லாட்டி சம்டைம்ஸ் மறந்துருப்பாங்க. சில பேர் மறந்துட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த அனுபவம்லாம் எனக்கு நிறைய இருக்குது. அதனால் ஞாபகம் இருக்குன்னு அவங்க பேசினாங்கன்னா கண்டிப்பாக பேசுவேன். பேசுகிறோமா, ஷூட்டிங் ஸ்பாட்டா, அதோடு சரி கட் பண்ணிட்டு வந்துட்டோம்னா நம்ம வீட்டு வேலையை பார்க்கறதுக்கு, நம்ம பேரண்ட்ஸை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு சரியாக போயிடும். ஃபோன் பேசுறதுக்கு, வீடியோ கால் பேசுறதுக்கு அதுக்கே சரியாக போயிடும். நீங்கள் பார்க்குறீங்கள, ஃப்ரெண்ட்ஸுங்களோட எங்கேயாவது வெளியில் போயிருக்கிறேன்னு வீடியோ போடுறேன்னா, ஊர் சுற்றுறேன், சிங்கப்பூர் சுற்றுறேன், மலேசியா சுற்றுறேன், துபாய் போகிறேன், அங்கே போகிறேன் வீடியோ போடுறேன்னா, எங்கே போனாலும் ஃபேமிலியோடு தான் போடுறேன். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? எனக்கு நோ ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு டே என்னவோ அதை ஓட்டிகிட்டு வந்துடணும், அவ்வளோதான். அன்னைக்கு டேயில் நம்ம சந்தோஷமாக இருக்கோமா, மற்றவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறோமா, அவ்வளோதான். அதை எடுத்துக்கிட்டு ஒர்க்குனா ஒர்க்கோட விட்டுறணும், வீடுனா வீடோடு விட்டுறணும், ஃபேமிலினா ஃபேமிலிக்குள்ளே இருக்கணும். Okay, bye.